காஞ்சிபுரத்தில் பிரபல பாரதிதாசன் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் ஐம்பெரும் விழாவில் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இல்லை என்றும் மத்திய அரசு ஏழாயிரம் கோடி நிதி கொடுத்தும் பொங்கல் பண்டிகைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காமல் மக்களை வஞ்சித்து விட்டது என திமுக அரசை கடுமையாக தாக்கி பேட்டியளித்தார் திராவிட முன்னேற்றம் அதனால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காது ஏன்னா கம்யூனிஸ்ட்கள் எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள் காங்கிரஸ் பொறுத்து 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 பொங்கியல் என்ற மாதிரி காங்கிரஸ் இன்னைக்கு தனது எதிர்ப்பை தெரிவித்து விட்டார்கள் அண்ணன் வேல்முருகன் போட்டவர்களும் தனது எதிர்ப்பை தெரிவித்து விட்டார்கள் அதனால் எதிர்ப்பை தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள் கட்சிகள் நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடலுக்கு அவ்வளோ எளிதான வெற்றியாக இருக்காது என்பது எனது கருத்து எல்லா அமைச்சர்களும் சரி உதயநிதி போன்றவர்களும் சரி ரொம்ப அம்பேத்கர் அவர்களுக்கு அம்பேத்கர் கொடுத்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு மரியாதை கொடுக்க வேண்டும் ஆனா அம்பேத்கரை மதிக்காத காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அந்த கான்ஸ்டிடியூஷனை மதிக்காதவர்கள் கான்ஸ்டிடியூஷன் ஹெட்டாக இருக்கிற கவர்னரை மதிக்காமல் இருப்பது நல்லதெல்லாம் அது மட்டும் இல்லை அவர் சொன்ன நாங்கள் உங்களை அப்படி அப்படி இப்படி ஆனால் என்ன நீங்க இப்படி பேசுறீங்க இப்போ இதிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களின் அந்த தரம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதும் உதயநிதி அவர் போடுவார் வேற யாரும் கேள்வி கேட்டு ஓடி ஓடி போவார் ஆனால் இவர் உதயநிதி நான் பார்த்தே முடியல பத்திரிகை சகோதரர்கள்லாம் சீமானை பத்தி ஒரு கருத்து கேக்குறீங்க பெரியார பத்தி ஓடுறாரு அப்போ அவர் கவர்னர் வாக்கிங் போனாருன்னா அப்ப உதயநிதி ரன்னிங்கா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அதனால இவர் நான் சொல்லி கவர்னரோட மாண்பு கெடுக்க முடியுமா இல்ல வாய்க்கு வந்தபடி பேச வேண்டாம் என்பது எனக்கு என்னோட பாதுகாப்பு இல்லை என்பதை பெண் தலைவர்கள் மட்டுமல்ல பெண்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் ஆனா முதலமைச்சர் அது யார் அந்த சார் யாருன்னா கண்டுபிடிச்சு கொடுங்க நாங்க பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப சாதாரணமாக சொல்ற அதற்கு இவங்க தான் முயற்சி செய்யணும் எல்லா முயற்சியும் இவங்க தான் முயற்சி செஞ்சு அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அந்த சாரை பிடிக்கிறதுல இவங்களுக்கு எந்த ஒரு அக்கறையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அதனால இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்புக்காக தனி சட்டம் கொண்டு வருகிறோம்னு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க ஆனா அன்றாட அந்த நூறு ஏண்ட ஒரு பத்திரிகை சகோதரி சொன்னாங்க நூறுக்கு நீங்க தொலைபேசியில ஒரு அவசரம் நூறுக்கு நீங்க தொலைபேசி செய்து பாருங்க அந்த பட்டன் அழுத்துங்க இந்த பட்டன் அழுத்துங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க நாம வெயிட் பண்ண முடியாம அவசரத்துல போடுவோம் அதுல அவங்களுக்கு எங்களுக்கு பதிலே கிடைக்க மாட்டேன் உதவியே கிடைக்க மாட்டேன் அதெல்லாம் சரி செய்யுங்க தமிழக முதலமைச்சருக்கு நான் கேட்டுக்கிறேன் பெண்களின் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்யுங்கள் பெண்கள் என்று பாதுகாப்பாக இல்லை இதற்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றும் அதுக்கப்புறம் அதை கொண்டு போறோம் நிர்பயா பங்கு நிதியை கூட சரியா பயன்படுத்தலை ஆக எல்லாமே பேப்பர்ல தான் இருக்கு தமிழ்நாட்டில் அதனால தமிழக முதலமைச்சரிடம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அது அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தில் டம்ஸ்ட் தொழிற்சாலை வருவதற்கு வாய்ப்பில்லை என்று மத்திய அமைச்சர் சொல்லிவிட்டார் பதினோரு மாசம் சும்மா இருந்துட்டு டெண்டருக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டு இன்னைக்கு திமுக அரசு அதை எதிர்ப்பதை போல போராடுகிறார்கள் அதனால இன்னைக்கு மத்திய அரசு மக்களுக்கான அரசு இன்னைக்கு கூட நான் என்னோட ட்விட்டர்ல பதிவு பண்ணிருக்கேன் ஏழாயிரம் கோடிக்கு மேல தமிழக அரசுக்கு நிதியின் பங்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது ஆனா தமிழக அரசு இன்னைக்கு பொங்கல் பரிசுங்க ஒரு ஆயிரம் ரூபாய் என் தாய்மார்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு என்ன ஆக தேர்தல் வருவதற்கு முன்னால் நான் அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன்னு சொன்னீங்க இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதாவது பொங்கலுக்கு சூரியன் உதிக்கும் பொழுது அவர்கள் கொண்டாடுவதற்கு ஆயிரம் ரூபாய கொடுக்காம தேர்தலில் நாங்க தேர்தல் பக்கத்துல ஏற்கனவே சொன்னேன் தேர்தலுக்கு இப்ப கொடுத்தா மறந்துடுவீங்க அதனால தேர்தல் பக்கத்துல தான் கொடுப்பாங்கன்னு அவரு ஒண்ணு சொல்றாரு கல்வி அமைச்சர் நிதித்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா இதுக்கு நிதியே இல்லை உங்ககிட்டதான் எல்லா நிதியும் இருக்கு கார் சேர்றதுக்கு நிதி இருக்குது நீங்க வெளிநாடு போறதுக்கு நிதி இருக்குது ஆனால் தாய்மார்களுக்கு கொடுப்பதற்கு நிதி இல்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் ஆக தமிழக அரசு முற்றிலுமாக தோல்வி அடைந்த அரசு இன்றைய மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆந்திராவுக்கு போய் எவ்வளவு நல்ல திட்டங்களை பல லட்சம் கோடி திட்டங்களை அந்த ஆந்திரா மக்களுக்கு கொடுத்திருக்கிறார் அதே மாதிரி டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் இங்கே இருந்தால் மத்திய அரசோடு சண்டை போடுவது மட்டுமே எனது குறிக்கோள் என்று இல்லாமல் இருந்தால் தமிழகத்திற்கு எவ்வளவு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர முடியும் ஆக அரசியல் செய்து தமிழக மக்களை வஞ்சிக்கிறது திராவிட முன்னேற்றக் கழக அரசு என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் முரண்பட்ட கருத்து ஏற்கனவே போலீஸ் கமிஷனருக்கு உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு முரண்பட்ட கருத்து இருந்தது இந்த யார் இந்த சார்ந்து நம்ம கேட்கும் போதுதான் இப்ப வந்து அவங்க வந்து அந்த சார் நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்றாங்க நாம சொல்லல அந்த அந்த பெண் பாதிக்கப்பட்ட சகோதரி பதிவு செய்திருக்கிறார் சிறப்பு புலனாய்வு குழுலயும் அவங்க பதிவு செய்திருக்கிறார் இன்னொரு நபரிடம் என்னை எடுத்து கூட்டிட்டு போறேன் சாட்ட போக வேண்டியிருக்கோம் அப்படின்னு அந்த சா எந்த இயக்கத்தை சார்ந்தவர் எந்த பகுதியை சார்ந்தவர் அந்த சார் எந்த ஒரு குழுவை சார்ந்தவர் சார் யார் சார் யார் சார் யார் நீ யார் நீ யார் நீ தாரே இல்லை அப்படின்ட்டா இது ரொம்ப தவறானது அந்த பெண்ணுக்கு முழுமையான நீதி கிடைக்க வேண்டும் அதனால் நிச்சயமாக தமிழக அரசு இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அவங்க நான் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த வழக்கை தமிழக அரசு தீவிரமாகவே எடுத்துக்கொள்ளலை உயர்கல்வி அமைச்சர் சொல்லி ஏதோ ஒரு சம்பவம் நடந்து அதையே பெருசாக்குறீங்க ஏன் அரசியல் ஆக்குறீங்க இதே ஸ்டாலின் தான் அரசியலா அவியலா செய்ய முடியும் அரசியல் தான் செய்ய முடியும்னு சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு எதை எடுத்தாலும் அரசியலாக்கிடாதுங்க பெண்களுக்கான பாதுகாப்பில் நீங்கள் இந்த ரொம்ப கையாளுகிறார்கள் என்பது எனது கருத்து அண்ணா நகர் வழக்கை அப்படிதான் செய்தார் உயர் நீதிமன்றம் தனது தலையீட்டை கொண்டு வந்தது அதனால் தமிழக அரசு பெண்கள் பாதுகாப்பில் தீவிரமாக இருக்க வேண்டும் என்று